எப்படி வேணா வாழலாம் நான் நினைச்சிருந்தேன்னா எப்படி இல்லாம வாழ்ந்திருக்கலாம். ஆனா இப்படித்தான் வாழணும்னு நினைச்சேன், அது முடியாது. இந்த நாட்டுல முடியாது. என்னை சுத்தி நடக்கிற போலித்தனத்தை என்னால தாங்கிக்க முடியல. அதனால நிலையான ஒரு உத்தியோகத்துல என்னால நிலைச்சு நிற்க முடியல. ஆனா எத்தனை நாள் தான் என்னால இப்படி இருக்க முடியும் சொல்லுங்க? லட்சியங்கள் சோறு போடுறது இல்ல. பசி என்ன பலவீனமாக்கிடுமோன்னு பயமா இருக்கு. ஆனா ஒண்ணு, இந்த பசி என்ன பலி வாங்க நான் விட மாட்டேன். நானே அழிஞ்சு போனாலும் சரி, என்னோட கொள்கைகள் அழிஞ்சு போக நான் விட மாட்டேன். ஆனா பாவம், என்னோட அழிவுல நீ சம்பந்தப்பட வேணாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உனக்கு ஒரு வேளையாவது சோறு போட முடியுங்கிற நம்பிக்கை பாரதியார் புஸ்தகத்தோட போயிடுச்சு. அதனால நீ உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்க, நல்லா இரு. எப்பாவது நேரம் கிடைக்கும் போது இந்த பைத்தியக்காரனை நினைச்சுக்க.